எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா லைக் பண்ணாமல் பார்க்குறதுனால வியூஸ் வந்து அந்தளவுக்கு போக மாட்டேங்குது. நிறையா கமல் சார் ரசிகர்களும் ரீச் ஆச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால தான் நான் லைக் கேட்குறேன். ஸோ அது அவ்வளோதான். கமல் சாரை பற்றி பேசினாலே லைக் வந்து இல்லை இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா முந்திலாம் வந்து தெருக்கி விட்டுருந்தாங்க, அடித்து நகர்த்தும் பொழுது 600 லைக் தாறுமாறாக வரும். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து ரொம்ப கமல் சார் ரொம்ப ஆக்டிவாக இல்லாததுனால கொஞ்சம் கமல் சார் ரசிகர்கள்லாம் வந்து கொஞ்சம் பேட்ரி டவுன் ஆகிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ தக் லைஃப் அடுத்தடுத்து அப்டேட்ஸ் வந்து அடுத்த லெவலில் போகிறப்ப தான் பசங்க அப்படியே பயங்கரமாக கொந்தளிப்பாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் இருந்தாலும் லைக் பண்ணுங்கள் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். ஸோ பண்ணுவீங்க அப்படிங்கிறத நம்புகிறேன். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு டாபிக் KH237 Kamal சாரோடைய படம் கைமாறிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல். யாரா அது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஏற்கனவே நான் சொன்னேன்ல, RKFI தான் அதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. அதுலேயும் வந்து கமல் சார் ஒரு ஜாக்பாட்டு தான். ஏன்னா நிறைய விஷயங்கள் புதுசாக பண்ண போகிறாங்க அதில் அப்படிங்கிறது டெக்னிக்கல் விஷயத்தில். சரியா? அடுத்து அவர் எழுதுகிற ஒரு கதை இருக்குது தெரியுமா, KH238, அது வேறு மாதிரி சம்பவம். முதல்ல இந்த சம்பவம் சொல்லிடுறேன். இது வந்து லைக்கா ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க பண்ணுற மாதிரி KH237 with RKFI. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சும்மா அடித்து தூக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லைக்கா வந்து ரொம்ப டவுனாக இருக்காங்க அப்படிங்கிறதுனால ஒரு 5 படம் வந்து புக் பண்ணியிருக்காங்க. கமல் சாருக்கு 2 படம், இந்தியன் 3 அப்புறம் KH237. சரிங்களா? அப்புறம் ரஜினிகாந்துக்கு ஒரு 2 படம், அப்புறம் அஜித் அவர்களை வச்சு ஒரு படம் அப்படின்ற மாதிரி பிளான் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். So it's 2.0 Lyca productions அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதில் இந்தியன் 3 மற்றும் KH237 Lyca பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ நல்ல விஷயந்தான். ஏன்னா அவங்க வந்து சோடா போயிட்டாங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ அவங்க எந்திரிச்சு நிற்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறதுனால சும்மா இறங்கி அடிப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. So we are waiting for that. So அதுதான் அப்டேட். ஓகே, ஸோ 5 மூவி பண்ணுறாங்க கம்பேக் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து பத்மபூஷன் கமல் சார் 2014ஆம் ஆண்டு வாங்கினார். இப்போ அஜித் அவர்கள் ரீசெண்டாக வாங்கியிருக்காரு இன்னைக்கு. உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். பட் கெரியரில் உச்சம் கெரியரில் மிச்சம் அப்படின்ற மாதிரி ஒரு தற்குறி வந்து பார்த்திங்கன்னா சுற்றிட்டு இருந்துச்சு. அது என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கெரியரில் உச்சத்தில் இருந்தேன் நச்சத்தில் இருந்தேன்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு நேஷ்னல் அவார்டு கிடையாது, ஒரு பத்மபூஷன் கிடையாது, எதுவுமே கிடையாது. சும்மா வெட்டியாக சுற்றிட்டு இருக்குது. ஒரு கட்சி ஆரம்பிச்சிச்சு, அது ஆதவ அர்ஜுனான்னு சொல்லிட்டு ஒரு தற்குறி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை பற்றி வாக்குகளே இல்லை, அவர் இந்த கட்சி இருக்கா அப்படின்ற மாதிரி. டேய் நீ என்னடா கட்சி நடத்துறீங்க, உங்கள் கட்சி எத்தனை பேருக்கு தெரியும்டா, தமிழக மக்களுக்கு தெரியுமா? ஏதோ அந்த சினிமா ரிலீஸ் ஆகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து ஒரு படம் ரிலீஸுக்கு வந்து பேசுகிற மாதிரி பேசிட்டு போயிடுறாங்க. என்ன வேறு என்ன நீங்கள் கிழிச்சிங்க? மக்கள் நீதி மய்யம் என்னென்ன பண்ணாங்க தெரியுமாடா? ஆக்டிவ் பாலிடிக்ஸு இறங்கினவொடனே சும்மா இல்லை, எவ்வளோ களத்தில் இறங்கி எத்தனை போராட்டங்கள் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியுமா? நீ இன்னும் சும்மா உட்காந்துக்கிட்டு ஒன்றுமே பண்ணாமல் ஒரு வருஷம் ஆகி போச்சு கட்சி தொடங்கி, இன்னும் ஒரு வெங்காயமும் கலரல. இன்னும் சிங்கிளாக ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்றால் வந்து ஹேண்டில் பண்ண முடிஞ்சா விஜயால்? ஆதவ் அர்ஜுனாட்டு நான் கேட்குறேன், உங்கள் எம்டியா வேண்டாம் அவன் இந்த முதலமைச்சர் 2026 முதலமைச்சர் அப்படி தான் சொல்லணும் அவரை. அவர் ஒரு ப்ரெஸ் மீட் முதல் ஒழுங்காக ஹேண்டில் பண்ண முடியுமா? உன்னால் பேச முடியுமா? மொழி ஆளுமை இருக்கா? இல்லை எந்த கேள்விக்கு எந்த பதில் சொல்லணும் அப்படிங்கிறது தெரியுமா? எல்லா கேள்விகளுக்கும் பதில் தெரியுமா? அதையே கேட்க துப்பு இல்லை. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா Kamal Haasan அவர்கள் கட்சியை பற்றியும் அவர் வந்து வேஸ்ட்டு, இந்த கட்சி இப்போ இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சிட்டு இருக்காங்க. டேய் மூடிட்டு உங்கள் வேலையை பாடுறான். அதாவது நீங்கள் படித்த ஊரில் ஹெட்மாஸ்டர் மாதிரி நாங்களாம் எல்லாத்தையும் பார்த்துட்டோம், நேர்மையாக இருந்துட்டும் பார்த்துட்டோம், மக்கள் கொடுத்த கேடு கெட்டத்தனத்தையும் பார்த்துட்டோம், மக்கள் செஞ்சதை. அப்படி இருந்தும் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் ஏதோ ஒரு கேம் வந்து ஆடிட்டு இருக்காப்புல அப்படிங்கிறது நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் இப்போயே சும்மா வந்துக்கிட்டு உடனே வந்து அப்படியே முதலமைச்சர் தூக்கி கொடுத்துருவாங்க, மூஞ்சி முகரையும் பார் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதில் கெரியர் உச்சம் கொச்சம்ன்ட்டு இன்னும் ஒரு பத்மபூஷன் கிடையாது, ஒரு அவார்டு கிடையாது, ஒரு வெங்காயமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. எதுக்குமே அதாவது ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லாதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதெல்லாம் வந்து தாங்க முடியல. அட்வைஸ் பண்ணுறாங்க பாரு கமல் சார் கட்சிக்கு, ஐயோ எப்பா என்னத்தை பேசுறது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, அடுத்து ஒரு உருட்டு உருட்டிட்டு இருந்தாங்க, எல்லாம் தெரியும்ல. அதாவது கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஆளவந்தான் படத்தில் வந்து பயங்கர லாஸ், உங்களுக்கு தெரியுமா? சும்மா நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்ட்டாங்க. இப்போ கலைப்புலி தானு லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூ சொல்லியிருக்காரு, ஆளவந்தான்லாம் பெரிய பொருட்செலவு தான் நாங்கள் பண்ணோம், ஆனால் லாஸ்ட்லாம் கிடையாது, அது வெற்றி படம் தான். தமிழ்நாட்டில் அப்புறம் வெளிநாட்டுலலாம் நல்லா போச்சு கலெக்ஷன், நான் எதிர்பார்க்காத அளவுக்கு கலெக்ஷன் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. என்னடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. கலைப்புலி தானும் வந்து ரொம்ப லாஸ் ஆகிட்டார், ஆச்சு வச்சு, அதாவது ரொம்ப பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்க, எதிர்பார்த்த லாபம் வரல, அவ்வளோதான். மற்றபடி போட்ட காசுலாம் வந்துருச்சு. சும்மா உட்காந்து உருட்டக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம கலைப்புலி தானும் வந்து போட்டு ஒரு அடி அடிச்சிட்டாப்புல அப்படிங்கிறது தான். அடுத்து தக் லைஃப்பில் ஜிங்குச்சான் பாடல் தெலுங்கு அண்ட் ஹிந்தி வெர்ஷன் 5 மணிக்கு நாளைக்கு வந்து ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, 40,000 ரீல்ஸ் அந்த பாடல். இந்த சரிகமா மட்டும் காப்பிரைட் கொடுக்காம வச்சுருந்தாங்கன்னு வைங்களேன், இன்னும் இந்நேரம் அந்த பாட்டோட ரீச்சே வேறு மாதிரி. இவனுங்க அந்த பாட்டை ரிலீஸ் பண்ணி எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, போட்டு காப்பிரைட் அடிச்சிட்டானுங்க. அதனால் என்ன ஆயிடுச்சு, அந்த பாட்டோடைய ஃப்ளோ அப்படியே குறைஞ்சிருச்சு. இப்போ 26 மில்லியன் நினைக்கிறேன் வியூஸ், இப்போ 26 million views and trending for almost 1 வீக்குங்க. 1 week மேலே போயிடுச்சு. பயங்கரமான ட்ரெண்டிங்கில் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வேறு லெவல் தக் லைஃப் அப்படிங்கிறது தான். ஸோ அடுத்தடுத்து சும்மா அப்டேட்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து நாக அஸ்வின் கல்கி பார்ட் 2 டேரக்டர் கமல் சார் கூட ரொம்ப ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஏன்னா ஏஐலாம் கற்றுட்டு வந்திருக்காரு. கண்டிப்பாக அவருக்கு நான் நிறைய இன்புட்ஸ் வாங்கணும். ஏன்னா சும்மா ஒரு நரேட் பண்ணாலே ஒரு சீனை அவர் அவ்வளோ சைட்ஸ் ஆஃப் சினிமாவை காட்டுவார்.
ஒரு இன்ஸ்டிடியூஷன் மாதிரி தான் அவர். நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாலாம் இருக்கும் பொழுது அழகாக அதை நரேட் பண்ணி இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் ஐடியாஸ் கொடுப்பார். எனக்கெல்லாம் வந்து அவர் செட்டில் இருந்தாருன்னா பாதி வேலை எனக்கு முடிஞ்சிருச்சு, முக்கால்வாசி வேலையை அவர் பார்த்துருவார் அப்படின்ற மாதிரி பியூட்டிஃபுல்லாக வந்து பேசியிருந்தார். ஸோ கல்கி பார்ட் 2வில் நான் ஏஐ பற்றி சில விஷயங்கள் கேட்கணும் அவர்கிட்ட, எனக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. என்னையா நீங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரியா, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து 8 வாரம் கமல் சார் வந்து கொடுத்துருந்தார்ல, அதாவது படம் ரிலீஸ் ஆகி 8 வாரத்தில் தான் நீங்கள் வந்து ஓடிடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு, அதை இப்போ அடுத்து அவங்களுடைய ஃபேன் பாய்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க. யார் சொல்கிறீங்க அப்படின்றீங்களா? நம்ம சூர்யா ரெட்ரோ அவரும் சைன் பண்ணியிருக்காரு. 4 வாரம் கிடையாது, 8 வாரம் தான் உங்களுக்கு ஓடிடிக்கு. அதே மாதிரி நானி ஹிட் 3 அப்படின்ற படம் இப்போ பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த படம் ரிலீஸ் ஆகுது May 1. Surya retro கூட தான் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 8 வாரம் சைன் பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் விதை யார் போட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் தான் அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய ஃபேன் பாய்ஸும் அப்படி இருக்காங்க அப்படிங்கிறது தான். இந்த கெரியரில் முச்சம் சொச்சோன் இருந்தானே ஒருத்தன், ஜனநாயகன் ஒரு படம் பண்ணுறாப்புல இல்லை, அது என்ன கிளிக்கிறாருங்கிறத பார்ப்போம். அதான் இவன் யார்ரா அவன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது கோமாளி. இப்போ வந்து திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஜய் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு பகிரங்க மன்னிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கேட்டே ஆகணும். மன்னிப்பு சும்மாலாம் விட முடியாது அப்படிங்கிறது தான். சும்மா வாய்க்கு வந்தபடி பேசுவான், நான் சும்மா இருக்கணுமா? யோசிச்சு பாருங்கள். ஏன்டா அவ்வளோ உழைப்பு போட்டு அந்த மனுஷன் வந்து அப்படி பண்ணி வச்சிருக்கேன். இவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நாங்கள் வந்து 2026 சீஃப் மினிஸ்டர் அப்படின்றாங்க. யாரா கோமாளிங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து கமல் சார் ரஜினி சாரோடைய அந்த ஒரு பாண்டிங்கில் ரஜினி சாருக்கு கமல் சார் அட்வைஸ் பண்ண ஒரு விதம், நீ வில்லனா பண்ணாத, ஹீரோவாக பண்ணு, நீ ஒரு ப்ரொடியூசர் பண்ணுறேன்னா அந்த ப்ரொடியூசர் எனக்கு கான்டாக்ட் பண்ணி நான் அடுத்து அவரோட படம் பண்ணுறேன், நான் ஒரு ப்ரொடியூசர் பண்ணுறேன்னா அந்த கான்டாக்ட் உனக்கு கொடுக்குறேன், நீ பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் தி ட்ரேடட் ப்ரொடியூசர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொன்று பாலச்சந்தர் அவர்கள் கமல் சார் வந்து முதல் டேரக்ஷன்லாம் இருந்தானா உன்னுடைய இன்னோவேஷன்லாம் வேறு மாதிரி இருக்குது, நீ டைரக்ஷன் பண்ணனா அவ்வளோதான், ஒருத்தனும் வாங்க மாட்டான் டிஸ்ட்ரிபியூட்டர், ஏன்னா அட்வான்ஸ்டாக இருக்குது, அதனால் அதெல்லாம் நீ பண்ணாத, நீ நடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்ணதும் பாலச்சந்தர் அவர்களாம். அதே மாதிரி கமல் சார் வந்து எந்த ஒரு ஆக்டரும் வந்து ஒரு set of roles, set of getup அப்படி தான் இருப்பாங்களாம். பட் கமல் சார் ஒவ்வொரு படத்துலையும் ஒரு ஒரு வெரைட்டி காட்டுறது வந்து நிறைய பேருக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்குது. இன்னும் என்னதுன்னா ஏஐயில் முதல் படம் கூடிய விரைவில் ஆண்டவர்கிட்டேருந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்றாங்க. ஒருவேளை KH238 AI படமாக இருக்குமோ? இருக்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ முடிக்கிறதுக்கு முன்னாடி வீடியோவை தளபதி விஜய் அவர்களுக்கு ஒரு கேள்வி தான். அதாவது உனக்கு எந்திரிச்சு நிற்கவே வக்கு இல்லை, உனக்கு ஏன்டா 9 பொண்டாட்டி அப்படின்ற மாதிரி உனக்கு எதுக்குடா கட்சி? முத முத பேசுங்கடா தனியாக, எவன்ட்டி இல்லாமல் கத்தாமல் ஒரு ப்ரெஸ் மீட்டு தனியாக நின்று பின்னாடி 4 அல்லக்கையை வச்சுக்கிட்டு நிருபர்கள் கேட்குற கேள்விக்கு தட்டால் தட்டால் தடால் அடிக்கடா பாப்போம் பதில முத. நீ அதே நீ பேஸ் பண்ணல, இன்னும் கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இது தற்குறி தமிழக கழகமா, தற்குறி வெற்றி கழகமா, என்ன இலவு கழகமோ? சரி, உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.